நியாயமான ஒருத்தவங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கலாம், உண்மையா இருக்கிறவங்களுக்கு. பொய்யா நடிக்கிறவங்களுக்கு எதுக்காக டாக்டர் பட்டம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்ச முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து இங்கே விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க நடந்துக்கிற, அதாவது மீடியா இல்லாம இந்த கேமரா இல்லாம அதுக்கு பின்னாடி அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றத வீடியோ எடுத்து இங்கே மல்லிகா கிட்ட கொடுத்து காட்டவும் செஞ்சுறாங்க முத்து. இதனால இவங்க நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட மல்லிகாவும் இந்த விஜயாவுக்கு வந்துட்டு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்க கூடாது, அதாவது நான் உங்களுக்காக சிபாரிசு செஞ்சிருக்கவே கூடாது, செய்யவும் கூடாது, அப்படி செஞ்சா அது என்னையே பாதிக்கும்னு நினைச்ச மல்லிகா திட்டிட்டு போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்பி போக விஜயாவுக்கு பயங்கர கோபம் வருது. ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு போறாங்க. பார்வதி என்ன சொன்னாலும் அதுல காதெல்லாம் கேட்காம நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே அங்க ஹாலில் நின்று என்னங்க எல்லாரும் வெளியே வாங்கன்னு சொல்லி சத்தம் போட எல்லாருமே வெளியே வராங்க. என்னாச்சு, நீ எதுக்கு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கன்னு அண்ணாமலை கேட்க, இன்னும் என்ன நடக்கணும், என்ன என்னமோ நடந்து போச்சுன்னு சொல்ல, என்னம்மா என்னாச்சுமா, ஏதாவது பிரச்சனையா, யோகா கிளாஸ்ல திரும்ப ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு பதட்டத்தோட கேட்குறாங்க. ஆண்டி திரும்ப ஏதாவது யோகா கிளாஸ்க்கு வந்தவங்களால உங்க யோகா கிளாஸ்க்கே பிரச்சனையா இல்லை என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, அப்பதானே தெரியும்னு அங்க ஸ்ருதியும் கேட்க, எனக்கு பிரச்சனையே இந்த வீட்டில் இருக்க அந்த ரவுடி பையன் முத்துவாலையும் அந்த பூக்காரி மீனாவாலையும் தானே அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்றீங்க, முத்து என்ன பண்ணா அப்படின்னு அங்க ரவியும் கேட்குறாங்க. அதானே முத்துவும் மீனாவும் வெளியே போயிருக்காங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னு அங்க அண்ணாமலை கேட்க, என்ன பண்ணணும், நான் இப்பதான் கொஞ்சம் நெஞ்சம் நல்ல விஷயங்களெல்லாம் செஞ்சு அது மூலமா டாக்டர் பட்டம் வாங்கணும்னு நினைச்சு இப்பதான் அந்த மல்லிகாவும் எனக்கு கீழே இறங்கி வந்து எனக்காக சிபாரிசு பண்ணியிருக்க பண்ண போறேன்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. டாக்டர் பட்டம் என் கைக்கு கிடைக்க வர நேரத்துல இந்த முத்துவும் மீனாவும் சேர்ந்து சதி பண்ணி எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டாங்கன்னு சொல்ல முத்து மீனா உள்ள வராங்க. என்னப்பா உன் அம்மா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான்னு சொல்ல, என்ன நீயும் உன் புருஷனும் சேர்ந்து என்னைய இப்படியே வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு அங்க விஜயாவும் கேட்க, அத்தை நீங்க உண்மையா இருந்தா பிரச்சனை இல்லை, பொய்யா நடிச்சு அந்த டாக்டர் பட்டத்தை வாங்கணும்னு நினைக்கிறது தப்பு தானே, இதனால இங்க உண்மையா இருக்கிறவங்களுக்குமே மதிப்பு இல்லாம போகும் இல்லையா அப்படின்னு மீனாவும் சொல்ல, என்ன இதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி செஞ்சுட்டு இப்போ பெரிய உத்தமி மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு அங்க விஜயா சொன்னதை கேட்ட முத்துவும், அப்பா எல்லாம் நடந்த விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிட்டு அந்த வீடியோவையும் காட்ட, என்ன விஜயா இதெல்லாம், இதுக்காக தான் அப்பப்போ இந்த வீட்டுல ஒரு மாதிரி நடந்துகிட்டே இருந்தியா, உன்னைய நல்லது செய்ய சொன்னேன், ஆனா நீ நல்லது செய்யற மாதிரி நடிக்க சொல்லலையேன்னு அங்க அண்ணாமலையும் கேட்க விஜயா பேச முடியாம நிக்க, அப்போ ஸ்ருதி சொல்றாங்க, ஆண்டி இந்த மாதிரி தப்பு செய்யறவங்களுக்கு கூட தண்டனை இருக்குன்னு சொன்னதும் இவ வேற ஒருத்தி நினைச்சிட்டு அங்க கோவத்தோட இங்க விஜயாவும் நிக்க, இந்த வீட்டுல உன்னை நான் இருக்கணும் இல்லைன்னா இவங்க இருக்கணும்னு விஜயா சத்தம் போடுறாங்க. என்ன விஜயா என்ன ஆச்சு உனக்கு, நீ செஞ்ச தப்ப நினைச்சு ஒருபோதும் வருத்தப்பட மாட்ட, அதை பத்தி சிந்திக்க மாட்டேன், தப்பு செஞ்ச உன்னை தட்டி கேட்ட இந்த முத்துவும் மீனாவும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னா என்ன நியாயம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, நீங்க என்னைக்குமே இவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க, என்னைக்கு ஏன் பக்கம் நின்று இருக்கீங்கன்னு சொல்லி விஜயா அண்ணாமலையை திட்டுறாங்க.
முத்துவும் மீனாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துக்கிட, நான் உண்மையை தான் சொல்றேன், ஒன்று இந்த வீட்டில் இவங்க இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். இப்பவே இந்த ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறீங்களா, இல்லை நானே இந்த வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நேராக ரூம்குள்ளே போறாங்க. பேக் எடுத்துட்டு வந்து வெளியே நிற்கிறாங்க. இதை பார்த்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. இப்போ என்ன நடந்து போச்சுன்னு நீ இவ்வளோ பெரிய முடிவெடுக்கிறேன்னு சொல்ல, இந்த வீட்டில் இவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த நிம்மதியுமே இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனையை தினமும் இங்கே கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க, இவங்களால ஒரு நாளும் இந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இவன் பண்றது எதுவுமே சரியில்லை, சின்ன வயசுல தான் ரவுடித்தனம் பண்ணிட்டு தெரிஞ்சானா இப்போ எதுக்கு அம்மாவுடைய விஷயத்துல தேவையில்லாம தலையிடணும், அப்பப்போ எங்க விஷயத்துல தலையிடுவான், இல்லைன்னா ரோஹிணி விஷயத்துல தலையிடுவான், இவனுக்கு எப்போதுமே மற்றவங்க விஷயத்துல தலையிடுறதானே வேடிக்கையாகவும் வாடிக்கையாகவும் இருக்கு, அதுக்கு இவன் இந்த வீட்டில் இல்லாமல் இருந்தால் தான் இவனும் அமைதியாகவும் இருப்பான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் கொஞ்சம் அடக்கி பேச அப்படின்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க அண்ணாமலையும் சொல்ல, இதை பார்த்துட்டு இருக்க எங்கள் ரோஹிணியும் எதுவுமே பேசாமல் முறைச்சி பார்த்துக்கிட்டு அங்கே முத்துவையும் மீனாவையும் பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போனால் சந்தோஷன்ற மாதிரி தான் எங்கள் ரோஹிணி நிற்கிறாங்க. ஸ்ருதியும் ரவியும், அப்பா அம்மா சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம், அம்மா சொன்னதுனால இப்போ முத்துவும் மீனா இப்போ முத்துவும் அண்ணியும் வீட்டை விட்டு போகணுமா என்ன, முத்து நீ உள்ள போ அப்படின்னு சொல்லி எங்க ரவியும் சொல்ல, எங்க ரவியையும் எல்லாருமே பார்த்துட்டு, ஏற்கனவே அம்மா எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணுன்றதுல ரொம்ப உறுதியா இருந்தாங்க. அன்னைக்கு அப்பாவும் எங்க கூட கிளம்பி வெளியே வரேன்னு சொன்னதுனால தான் அம்மா அமைதியானாங்க. இன்னைக்கும் எப்படியாவது எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது காரணம் கிடைக்காதான்னு தேடிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் செஞ்ச இந்த விஷயமே உங்களுக்கு காரணமாகவும் அமைஞ்சிடுச்சுல அப்படின்னு எங்கள் முத்துவும் சொல்ல, என்ன மீனா இதுக்கப்புறமும் நாம இந்த வீட்டில் இருக்கணுமான்னு சொல்லி எங்கள் முத்துவை கேட்க, என்னங்க இந்த வீட்டை விட்டு நாம எதுக்குங்க போகணும் அப்படின்னு எங்கள் மீனாவும் சொல்கிறாங்க. உங்கள் அப்பா இல்லாமல் உங்களால் வாழக்கூட முடியாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்காக அப்பாவை விட்டுட்டு போகணும், அப்பா நீ நான் மூணு பேருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லும் போதும், இல்லை முத்து நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அப்படின்னு அதிர்ந்து போய் எங்கள் முத்துவும் மீனாவும் பார்க்க, இந்த வீட்டில் இத்தனை நாளாக நீங்கள் ரெண்டு பேரும் பட்ட கஷ்டங்களே போதும், விஜயாவே உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும்போது அதை நான் எதுக்கு தடுக்கணும், இந்த வீட்டில் நான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த வீட்டை விட்டு நானும் வெளியே வந்துட்டான் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நடக்கிற சில விஷயங்களை என்றைக்குமே தட்டி கேட்க முடியாமல் போயிடும், உங்கள் அம்மாவும் அவ விருப்பத்துக்கு ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுவா, அதனால தான் சொல்கிறேன், உனக்கும் மீனாவுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை இந்த வீட்டில் நீங்கள் வாழ முடியலை, ஏன்னா வாழ்றதுக்கான வசதி இந்த வீட்டில் இல்லை, ஏன்னா இருக்கிற ரூமையுமே உங்ககிட்டேருந்து பிடுங்கிக்கிட்ட இந்த விஜயாவுக்காக நான் என்றைக்குமே அவ பக்கத்தில் தான் நின்று இருக்கேனே தவிர உங்களுக்காக ஒரு நாள் யோசிச்சு பேசலை. ஆனால் இப்போ பேசுகிறேன், இந்த வீட்டை விட்டு போனாதான் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னா அது தாராளமாகவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்ல விஜய் அதிர்ந்து போய் அண்ணாமலையை பார்க்குறாங்க. ஏன்னா எப்போதுமே முத்துமீனா வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லும் போதெல்லாம் சப்போர்ட்டாக நிற்கிறவர் இன்னைக்கு ரெண்டு பேருமே போய் சொல்கிறாரே நினச்சி போய் நின்றுட்டு இருக்கேன். முத்து அதிர்ந்து போய் பார்க்க மீனாவுக்கும் ஒன்றுமே புரியலை. நான் சொன்னதை நீங்கள் கேட்பீங்கன்னா இப்போவே இந்த வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போங்க, நிச்சயமாக உங்களுக்கு இனி வாழ போகிற வாழ்க்கையும் பிறக்க போகிற காலமும் நல்லா தான் இருக்கும், அதை நான் முழுமையாக நம்புறேன்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டுட்டு முத்துவும் மீனாவும் எதுவுமே அடுத்த வார்த்தை பதில் பேசாம அங்கே போய் பெட்டி படுக்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வந்து இங்கே மு அண்ணாமலை பக்கத்தில் நிற்கிறாங்க. உன்னை பிரிஞ்சு நான் ஒரு நாள் கூட இருந்ததில்லப்பா, ஆனால் நீயும் இன்னைக்கு என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டேப்பான்னு சொல்ல, நான் இன்னைக்கு சொன்னது உனக்கு கஷ்டமாக தான்ப்பா இருக்கும். ஆனால் நீ வெளியில போய் நாலு விஷயங்களை இன்னும் அளவுக்கு அதிகமாக கற்றுக்கிட்டு தனியாக வாழ்க்கையை நடத்து. அப்போதான் உனக்குன்னு ஒரு நல்ல அப்போதான் உனக்குன்னு ஒரு நல்ல காலமும் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ முழுசா என்னை விட்டு பிரிஞ்சு போக சொல்லலை, நானும் அடிக்கடி உன்னை வந்து பார்த்து பண்ண சொல்லும்போது மீனாவும் மாமாவை பார்த்து கண்கலங்க ரெண்டு பேருமே ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. மாமா அப்போ நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லும்போது முத்துவால தான் எங்கள் தான் அப்பாவை விட்டு பிரிஞ்சு போகவே முடியலை. ரொம்ப கவலையோடையே அந்த பேக்கை எடுத்துட்டு கிளம்ப, அப்பாடா இவன் தொல்லையும் தொந்தரவும் இந்த வீட்டில் ஒளிஞ்சுது அப்படின்னு மனோஜும் சரி ரோஹிணியும் சரி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இனிமே இந்த வீட்டில் அவனுடைய தொந்தரவோ இல்லை அவனுடைய ராஜ்யமோ இனி எப்போதும் இருக்க போறதில்ல. நாம நம்ம விருப்பத்துக்கு எப்போதும் போல சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு ரோஹிணி நினைக்கிறாங்க. முத்து மீனாவுடைய தொந்தரவு இந்த வீட்டுக்கு மட்டும் இல்லை, இனி என்னுடைய எந்தவித தனிப்பட்ட பிரச்சனையுமே வராதுன்னு ரோஹிணி நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அங்கிள் இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு ரவி கிட்ட எங்க ஸ்ருதி சொல்லும்போது அப்பா எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும். எப்போதுமே முத்து மேல ஒரு அளவு கடந்த பாசம் வச்சிருக்க எங்க அப்பாவே இன்னைக்கு முத்துவை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லியிருக்காருன்னா இதுக்கு பின்னாடி காரணம் இல்லாம எதுவுமே இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இங்க அதை ஸ்ருதிக்குள்ளேயும் சொல்லிட்டு ஸ்ருதியை கூட்டிட்டு உள்ள போக ஒரு தொல்லை ஒளிஞ்சுது. இதுக்கப்புறம் அதுங்க ரெண்டையும் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கவே கூடாதுன்னு விஜயா உறுதியோட இங்க முறைச்சு பார்த்துக்கிட்டே உள்ள போயிடுறாங்க. வெளியில போன முத்துவ மீனாவும் எங்க மீனா போறது, எங்க போறது, என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியல. அப்பா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்வாங்கன்னு நினைச்சு பார்க்கலன்னு சொல்ல, மாமா இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கானா இதுக்கு பின்னாடி காரணம் எதுவுமே இல்லாம இருக்காதுங்க, வாங்கங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. அண்ணாமலைக்கு தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால பரசுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல பரசு நேரா வந்துடுறாங்க. வாப்பா முத்து அப்படின்னு சொல்ல, எங்க அங்கிள் அப்படின்னு கேக்குறாங்க. என்னப்பா நீயும் மீனாவும் வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கதா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னான், உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போக சொன்னான், அதனால தான் கொஞ்ச நாள் எங்க வீட்டில் இருங்க அப்புறமா பாத்துக்கலான்னு சொல்லிட்டு பரசு கூட்டிட்டு போக நான் தான் சொன்னலைங்க, நிச்சயமா மாமா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்மளை அந்த வீட்டிலேருந்து வெளியே அனுப்பியிருக்காரு, வாங்க போகலான்னு எங்க மீனா வந்துட்டு முத்துவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. முத்துவால இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. தான் அப்பாவுக்கு தான் கால் பண்றாங்க. அண்ணாமலையோ ரூம்ல இருந்து போனை அட்டன் பண்ணி பேசுறாங்க. அண்ணாமலையும் உடனே முத்துக்கிட்ட சொல்றாங்க, அந்த பிரிவு சின்ன வயசுல உன்னையும் உங்க அம்மாவையும் விலக்கி வச்சுது, ஆனா இந்த பிரிவு இங்க உன்னையும் உங்க அம்மாவையும் சேர்த்து வைக்க போகுதுன்னு சொல்ல, என்னப்பா சொல்ற நீ, நீ சொல்றது எனக்கு எதுவுமே புரியலேன்னு முத்து சோகத்தோட கேட்க, ஆமாண்டா முத்து, நீ கூடவே இருக்கிறதுனால தானே உன்னை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை பத்தி அவ யோசிக்க கூட மாட்டான். இனிமே உன்னை பத்தின சிந்தனைகள் மட்டுமே தான் விஜயாவுக்கு அதிகமா இருக்கும். அப்பதானே இங்கே கூட இருக்கவங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு இதை விட அதிகமான ஒரு வழியை அவளுக்கு கொடுக்க செய்யும். அப்பதான் அவ உன்னை பத்தி புரிஞ்சுக்கவும் செய்வான். இது எல்லாமே நிரந்தரம் கிடையாது முத்து, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அவளே உன்னை வீட்டுக்கு கூப்பிடுற நாளும் சீக்கிரமாவே வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்டேந்து பேசிட்டு போனை வச்சுட்டு அண்ணாமலை கண்கலங்கியபடி உட்கார்ந்திருக்காங்க. முத்துவும் யோசனையை பண்ணிட்டு அங்கே இருக்காங்க.
விஜயா அடுத்த நாள் காலையில எப்போதும் வீட்டு வேலைகளை பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லாம தவிச்சு போயிட்டு நின்றுட்டு இருக்கதை பார்த்த எங்க அண்ணாமலை, என்ன விஜயா இன்னும் காஃபி போடலையேன்னு சொல்லி கேட்டுட்டு வந்து அண்ணாமலை உட்கார்றாங்க. அதுக்கு விஜயாவும், இல்லைங்க இன்னைக்கு மீனாவும் இல்லைல்ல, மீனாவும் முத்துவும் தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்ல, வீட்டை விட்டு வெளியே போகல, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன்னு சொல்லுன்னு அண்ணாமலை சொல்லிட்டு, ஆமா அதுக்கு என்ன இப்போன்னு கேட்க அதுக்கு விஜயா சொல்றாங்க, வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்ல, அதை நீ மீனா இருக்கும்போதே வச்சிருக்கலாமே, அவளை தானே இந்த வீட்டுக்கு வேலைக்காரியவே நடத்திட்டு இருந்தேன்னு எங்க அண்ணாமலை பேசவும் செய்ய, இனிமே எதுக்கு அவங்க ரெண்டு பேரை பத்தின பேச்சு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போதே மளிகை சாமானுக்கான லிஸ்ட்டு அதுக்கான பணத்தை வாங்குறதுக்காக வந்து நிற்கிறாங்க. டேய் மனோஜ் வெளியே வாடா அப்படின்னு சொல்ல, என்னம்மான்னு சொல்லிட்டு மனோஜ் வெளியே வந்து கேட்க, மளிகை சாமான்லாம் இங்கே கொண்டு வந்திருக்காங்கடா, அதுக்கு பணத்தை கொடுக்கணும்ல, இந்தா பெல் அப்படின்னு சொல்லி கொடுக்க, என்னம்மா என்கிட்ட கொடுக்குறீங்க, எப்போது முத்துக்கிட்ட தானே கொடுப்பீங்கன்னு சொல்ல, முத்து தான் வீட்டில் இல்லையே, அப்போ நீ தானே கொடுக்கணும் அப்படின்னு எங்க விஜயா சொல்ல, அம்மா இப்போ என்கிட்ட பணம் ரொம்ப டைட்டா இருக்குமா, பணம் அந்த அளவுக்கு இல்லை, நீங்க உங்ககிட்ட இருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறான். இங்க மனோஜும் மனோஜ் இப்படி பண்றதை பார்த்ததும் விஜயாவுக்கு பயங்கர கோபம் வருது. இதை பார்த்துட்டு இங்க ரோஹிணியுமே எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்க தான் செய்றாங்க. என்ன விஜயா பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இருன்னு சொல்லிட்டு உள்ள போய் தன்னுடைய பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு அண்ணாமலை. அந்த நேரத்துல ரவியும் ஸ்ருதியுமே வீட்டுல இல்லை. அவங்களும் இப்ப கையில பணம் இல்லாம தான் இருக்காங்கன்னு இங்க அண்ணாமலையுமே சொல்றாங்க. ஏன்னா அவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுன்ற ஒரு நோக்கத்தை ஓடிட்டு இருக்கப்போ அந்த அளவுக்கு கையில பணம் இருக்காது அப்படின்றத அண்ணாமலையும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் திரும்பவும் கரண்ட் பில்லுலேருந்து எல்லா பில்லும் வீட்டுக்கு வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு விஜயா மனோஜை கூப்பிட்டு சொல்ல, மனோஜ் என்னம்மா நீங்க என்கிட்டே கேட்டுட்டு இருக்கீங்க, ஷோரூம் இருக்க நிலைமை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சு கூட இப்ப என்கிட்ட பணம்னு வந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, என்னடா இப்படியெல்லாம் பேசுறேன்னு உடனே விஜயா கேட்க, அம்மா தப்பாலாம் நினைச்சுக்காதீங்கம்மா, இப்போதைக்கு கையில பணம் இல்லை, இருந்தா நான் உங்களுக்காக செய்ய மாட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மட்டும் இல்லாம அப்பாவுடைய மெடிக்கல் செலவுலேருந்து எல்லாம் இருக்கு, இதையும் இப்போ இனிமே தான் நான் தான் பாத்துக்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா, இனிமே இந்த மாதிரி செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டில் அதிகமாக நீ தாண்டா எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இங்கே விஜயாவும் சொல்ல, அம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அண்ணாமலை விஜயா பக்கத்தில் வர, ஒரே நாளையில உன் நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாரு விஜயா, சின்ன வயசுல முத்து செய்யாத தப்புக்கு அவனுக்கு தண்டனை கொடுத்தேன், இன்னைக்கும் அதே தண்டனை தான், அவன் நீ செஞ்ச தப்புக்கு அவனுக்கு தண்டனையை கொடுத்து அவனை வெளியே அனுப்பிட்டேன், அதெல்லாம் இனிமே உனக்கு இப்போதைக்கு புரியாது, போக போக இனி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புரிய வைக்கும் அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட பேசிட்டு அண்ணாமலை போக வீட்டுக்கு இங்கேருந்து கிளம்பி பார்வதி வீட்டுக்கு போறாங்க. என்ன விஜயா, முத்துவும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புன அடுத்த நாளே உன்னுடைய நிலைமை அந்த வீட்டுல ரொம்ப மோசமா இருக்கும் போல. முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க, அவங்கள நீ புரிஞ்சுக்கிட்டா நல்லது, புரியாத வரைக்குமே அந்த வீட்டுல இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டம்தான். உனக்குன்னு ஒரு கஷ்டம் வரப்போ ரெண்டு பேரும் ஓடி வந்து நிக்கிறாங்க. என்னமோ நீ தான் தப்பு பண்ண, ஆனா அந்த தப்பை நீ உணரல, ஆனா அவங்களுக்கு தண்டனையை கொடுத்து வெளியே அனுப்பியிருக்க, இதே தான் நீயும் சின்ன வயசுல முத்து விஷயத்துல பண்ணிருக்க அப்படின்னு பார்வதியும் சொல்ல விஜயாவுக்கு மனசு கொஞ்சம் வலிக்க செய்து கொஞ்சம் யோசனையோட இருக்கத்தான் செய்றாங்க. மனோஜ் இப்படிப்பட்டவனான அவங்களுக்குள்ள தோணதான் செய்து, ஒருவேளை முத்து சின்ன வயசுல தப்பு பண்ணிருக்க மாட்டானோ அப்படின்ற கேள்வி அவங்களுக்குள்ள வரதான் செய்யுது.